அடியே நெடுவாளி, நடந்த கூத்து தெரியுமாடி உனக்கு?
எந்த கூத்த சொல்ற?
எதை சொல்றாங்க? எல்லாம் நம்ம கூட்டாளி உமாக்கு நடக்கிற கொடுமை எல்லாம் தான் சொல்றேன். அவளையும் அவ புருஷனையும் வயக்காட்டுக்குள்ள நுழைய கூடாதுன்னு அவ நாத்தனார் நிர்மலா சொல்லிட்டாளாமடி. அந்த நிம்மிக்கு எம்புட்டு திமிரு இருக்கணும்.
அவளை சொல்லி என்ன பண்றது? கட்டி கொடுத்தா போன இடத்துல போய் வாழணும். அதை விட்டுட்டு பிறந்த வீடே கத்தின்னு வந்து உக்காந்துருந்தா இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இந்த உமா வீட்டை விட்டு வெளில வந்திருக்க கூடாது. அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு இவ ஜம்முன்னு அங்க உட்காந்துருக்கணும். வீட்டை விட்டு தான் வந்தான்னு பார்த்தா வயக்காட்டுக்குள்ளேயும் நுழைய கூடாதுன்னு சொல்லியிருக்கா. எம்புட்டு தைரியம் இருக்கணும் அந்த நிம்மிக்கு.
அவளுக்கு நிம்மின்னு பேர் வைக்க கூடாதுடி. இனிமே அவளை பார்த்தா டம்மின்னு தான் கூப்பிடணும்.
சரியா சொன்னேன். நிம்மியா நிம்மி டம்மி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த உமா எதுக்கு நம்மள வர சொன்னா? அவ முன்னாடி கூப்பிட்டானா மொத ஆளா அவ தான் வந்து உட்காந்துருப்பா. இப்பெல்லாம் நம்ம வந்து காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு.
என்ன பண்றது? அவளுக்கும் தனியாக குடும்பம்னு ஆயிடுச்சுல்ல. வீட்டில் நாலு வேலையை பார்த்து வச்சுட்டு தானே வரணும்.
ஆமாண்டி, நீ சொல்றதும் சரிதான். இம்புட்டு நாள் மல்லிகா அக்கா காலையே சுத்தி சுத்தி வந்தா, அக்கா சொல்றத செஞ்சுக்கிட்டு அக்கா கூட எடுபடி மாதிரி கிடந்தா. ஒரு வேலையும் அக்கா விற்காது. தங்கச்சி கணக்கால பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்ப தெடுதெடுப்புன்னு தனியா விட்டோனே அவளுக்கும் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாது பத்தியா. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாளும் பழகும். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு உன் வீட்டில் உன் மாமியாரே எல்லா வேலையும் செஞ்சு வச்சிடுறாங்க.
அது அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும் வசந்தி. அதை சொல்கிற. ஆனால் நான் என் வீட்டுக்காரரை விட்டுட்டு அவர் ஒரு பக்கம் இருக்க, நான் ஒரு பக்கம் தானே இருக்கேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடுறது இல்லை.
அது மட்டும் என்னடி, நீ யாரு பெருசா ஊருக்கு அனுப்பிச்சிட்டு நல்லா தான் இருக்க. நான் உன்னை கூடவே வச்சுக்கிட்டு நினைக்கும் குடியும் கொடுத்தனுமா என்ன ஒம்புங்கிற. எப்பதான் இந்த மனுஷன் திருந்தி நாலு நல்ல வேலைக்கு போவாரோ தெரியல. பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கோங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு என்ன என்ன வாழ்ந்துகிட்டு கிடக்காரு. வசந்தி நெடுவாளி.
ஆத்தி வந்துட்டியாமா? உனக்காக தான் இம்முட்டு நேரம் காத்துக்கிட்டு கிடந்தோம். ஏன் மேடம் லேட்டு?
இல்லடி, மதியத்துக்கு விறகு வெட்டி வச்சுட்டு வந்தேன். போய் சமைக்கணும் பத்தியா. கேஸ் அடுப்பு இல்லையா, அதான் வேலை கொஞ்சம் நீட்டி நெளிக்குது. ஒரு பால் சூடு பண்ணணும்னா கூட அடுப்பு பற்ற வைக்க வேண்டிய வேலை இருக்கு. உமா புக் பண்ணிட்டீங்களா இல்லையாடி? பண்ணிடுவோம். அவருக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்கு. அந்த மாசம் சம்பளம் வந்தானே கேஸை வாங்கிடலான் இருக்காரு. சரி சரி, கேஸ் இல்லாம ஒன்றும் சரிப்பட்டு வராது. பொழுதனைக்கும் அடுப்பு பற்ற வைக்க முடியாது பத்தியா. அப்பப்போ ஒரு அவசர ஆத்திரம்னா கேஸ் இருந்தாதான் உதவியா இருக்கும். ஆமா வசந்தி, நம்ம என்ன கேஸ்லயேவா பொழுதனைக்கு சமைக்க போறோம்? அடுப்பு தான் வைப்போம். ஆனா காலங்காத்தால அவசரத்துக்கு ஒரு காஃபி டீ வைக்க, ஒரு இட்லி பானை வைக்கணுங்கிறதுக்கு கேஸ் இருந்தா நல்லா இருக்கும் பத்தியா. ஆமாண்டி ஆமாண்டி. சரி, என்ன விஷயம்? எதுக்கு எங்களை இவ்வளவு அவசரமா வர சொன்ன? ஒண்ணுமில்ல, காலையிலே ஏதோ வேலை முடிஞ்சிருச்சு. பகல் ஃபுல்லா பொழுதுக்கு நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். அதான் அக்கம் பக்கம் தான் வேலை இருந்தா சொல்லுடி, செய்வோம்.
என்ன உமா புதுசாக இருக்கு? நாங்கள் வேலைக்கு போகிறோம் வாடின்னு கூப்பிட்டா கூட வேணாம், நான் சும்மா இருக்கேன், நீங்கள் வேணால் வேலைக்கு போங்கன்ப. இப்போ என்ன வேலைக்கெல்லாம் கேட்குற?
ஏண்டி அன்னைக்கு மாதிரி அன்னைக்கு நிலைமை இருக்கு. அவர் ஒத்த மனுஷனா எம்பிட்டு தான் கஷ்டப்படுவாரு. வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் தான் இல்லாம குழி போக விட்டாங்கனாலும் அடுத்தடுத்து 1000 செலவு இருக்கு பத்தியா. காலையில இருந்து பால்ல இருந்து காயில இருந்து அம்புட்டும் வாங்க வேண்டியதாக தானே இருக்கு. நான் என்னால முடிஞ்ச உதவியை பண்ண அவருக்கும் நல்லா தானே இருக்கும். நீ சொல்றதும் சரிதான்மா. பொம்பளைக்கு 4 காசு கையில இருக்கணும், யாரையும் கையேந்தி நிக்க கூடாது. அது கட்டின புருஷனா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்ம 4 காசு சம்பாரிச்சு நமக்குங்கிற வேண்டிய பொட்டு ஏற்பின்னு ஏதோ ஒண்ணு வாங்க ஆகட்டுமே. 5 ரூபானாலும் அவ கையில இருந்தாதான் அது அவளுக்கு உதவும். அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து நின்றக்கூடாது. அதுக்கு தாண்டி கேட்குறேன், உனக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது வேலை இருந்தா சொல்லேன். சரி சரி, நான் பார்த்துட்டு சொல்றேன், நாளைக்கே சொல்றேன் சரியா? ஏதாவது வேலை கண்டிப்பா இருக்கும், நான் யார்ட்டையும் கேட்குறேன். ஆ சரி சரி, நீ கேட்டுட்டு சொல்லு. வீட்டில் மதிய சொத்துக்கு ஆள் வந்துருவாரு, அதுக்குள்ள நானும் போய் சமைச்சு வைக்கணும். வரட்டா? ஆ சரி, பார்த்து போயிட்டு வாடி. ஏதாவது வேணும்னா கேளு, நானும் வேலையை முடிச்சுட்டா சீக்கிரம் வந்து உனக்கு ஒத்தாசை பண்றேன். சரிடி, பாரேன். பாவண்டி உமா, எம்பிட்டு சொகுசா இருந்தா. இன்னைக்கு பாரு, வீட்டு வேலை செய்யறது இல்லாம தோட்ட வேலை காட்டு வேலை ஏதாவது இருக்கான்னு வேற கேட்டுட்டு போறான். என்னத்த சொல்லு சொல்லு.
எல்லாம் அந்த டம்மியால் வந்தது. விடு விடு, அவளுக்கு ஒரு நாள் நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும்.
சரியா சொன்னடி நெடுவாளி, அவளை அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. அவளுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
ஏமா லட்சுமி, கல்யாணத்துக்கு நகை நட்டு துணிமணி அதெல்லாம் நம்ம ஊர்ல எடுத்துடலாமா? ஆமாங்க, பட்டு மட்டும் நம்ம வேணா காஞ்சிபுரம் வரைக்கும் போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரி, பொண்ணையும் கூப்பிட்டுட்டு வா. அப்புறம் அந்த பிள்ளைக்கு பிடிக்காம எடுத்துடக்கூடாது பத்தியா? அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்து கொடுக்கணும். எப்பா நம்ம என்ன எடுத்து கொடுக்குறோமோ அதை அவங்க கட்டிக்குவாங்க, அவங்கள்ட்ட ஏன் கேட்டுக்கிட்டு? ஏம்மா கார்த்திகா, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் உன் கல்யாணத்துக்கு கேட்டதானே புடவை எடுத்தாங்க, அது மாதிரி தான் பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுத்து தரணும். ஏன்னா கட்டிக்க போகிறது அந்த புள்ள தான் பார்த்துக்க, நம்ம இஷ்டத்துக்கு எடுத்து அந்த புள்ளைய கட்டிக்கோனா நல்லாவா இருக்கும்? ஆமாம் போங்க. அப்போ வரத்துக்கு முன்னாடியே இந்த தாங்க தாங்குறீங்க, வந்தா எம்புட்டு பண்ணுவீங்களோ தெரியல. கார்த்திகா, எனக்கு எல்லாரும் ஒன்று தான். முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. பொண்ணுக்கு என்ன ரேட்டுக்கு சாரி எடுக்கிறீங்களோ அதை விட 1 ரூபி எக்ஸ்ட்ரா தான் எனக்கு நீங்கள் எடுத்து தரணும். இப்போவே சொல்லிட்டேன். அதுக்கு என்னம்மா, உனக்கு எந்த புடவை பிடிச்சாலும் சரி, எம்புட்டு விலைனாலும் இந்த அப்பா நான் எடுத்து தரேன். அப்பானா அப்பா தான். அக்கா அக்கா கதிரவா வாயா, வா வந்து உட்காரு. என்னடா ஆளை காணமே நினைச்சேன், கரெக்டாக வந்துட்டேன். எல்லாம் உன் கல்யாண விஷயமா தாயா பேசிட்டு இருக்கோம், வா வந்து உட்காரு. உனக்கும் துணிமணியெல்லாம் என்ன எடுக்கணும் நீ போய் சொல்லிடு. அதெல்லாம் இருக்கட்டும். அக்கா, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? இதுல என்னடா இருக்கு? பொண்ணுக்கு எந்த ரேட்ல புடவை எடுக்கிறீங்களோ அதை விட 1 ரூபா கூட எடுக்கணும்னு நினைச்சேன். இது ஒரு குத்தமா? உடனே சண்டைக்கு வர.
அக்கா ஆசைப்படுறா, எடுத்துக்கிட்டு போட்டோம். இதனால என்ன இருக்கு? உன் பொண்டாட்டிக்கு எம்புட்டு ரேட்லனாலும் அப்பா எடுத்து தரேன். இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லடா, விடு. ஆமையா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. கல்யாணம்னா எல்லாமே தானே இருக்கும். ஏமா நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நான் எதை பத்தி பேசுறேன்னு புரியாமையா பேசிட்டு இருக்கீங்க? ஏண்டா தலையும் தெரியும் காலும் தெரியாம இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்க, என்னன்னு சொன்னா தானே புரியும். இப்படி கத்திக்கிட்டு இருந்தா என்ன புரியும்? நேத்து நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்தீங்க? அதான் நேத்தே சொன்னமே, கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தோம். கோயிலுக்கு போனதெல்லாம் சரிதான், கோயிலுக்கு போயிட்டு வர வழியில எங்க போயிட்டு வந்தீங்க? ஐயோ, இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சோ? ஏண்டா நாங்க எங்க போயிட்டு வந்தா உனக்கு என்ன? ஏய், அவங்க கோயிலுக்கு போயிட்டு எங்க போயிருக்க போறாங்க? ஹோட்டல் கிட்டல் போயிட்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா? எப்பா அவங்க எங்க போயிட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. சொன்னா தானடா தெரியும். நம்ம அக்காலும் அம்மாவும் முல்லை வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. முல்லை வீட்டுக்கா? லட்சுமி, கதிரவன் சொல்றது உண்மையா? நேற்று முல்லை வீட்டுக்கு போயிட்டு வந்தியா? அது வந்துங்க, அது வந்து ஆமாப்பா, வர வழியில தானே அவங்க வீடு. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். இதுல என்ன இருக்கு? ஏண்டா உன் மாமியார் வீட்டுக்கு போகணும்னா உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணுமோ? ஏக்கா எல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு கேள்வி கேட்காத. எனக்கு வர கோவத்துல அக்கானு கூட பார்க்க மாட்டேன். ஓஹோ, நேத்து வந்தவளுக்காக என்னையே தூக்கி எறிஞ்சு பேசுற அப்படிதானே? டேய் கதிரவா, எதுக்கு இப்ப தேவையில்லாம அக்கா கிட்ட சத்தம் போடுற? அவளே என்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வரா, கட்டி கொடுத்த பிள்ளைகிட்ட இப்படிதான் பேசுறதா? பார்த்து பொறுமையா பேசுறா. எப்பா அவங்க என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க தெரியுமா? அது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், நீங்களே எனக்கு மேல பேசுவீங்க. என்னன்னு தான் சொல்லேன். ஒண்ணும் இல்லைங்க அப்பா, அவன் ஏதோ வளர்றான்ப்பா, நீங்க பேசாம உள்ள போங்க. இருமா, கதிரை வந்து அதை சொல்றான்ல. எப்பா இவங்கெல்லாம் சும்மா போய் முல்லையும் அவ குடும்பத்தையும் நல்லா விசாரிச்சுட்டு வரல. அப்புறம் ரெண்டு பேரும் போய் முல்லை வீட்டுல வரதட்சணை கேட்டிருக்காங்கப்பா. வரதட்சணை என்ன கதிரவா சொல்ற? உங்க அம்மாலும் அக்காளுமா? ஆமாப்பா, ரெண்டு பேரும் போய் அவங்க கிட்ட கார் வாங்கி கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. கல்யாணம் நடக்கணும்னா என் தம்பி தாலி கட்டணும்னா மண்டபத்துல காரை நிக்கணும்னு சொல்லியிருக்காங்கப்பா. லட்சுமி என்ன இதெல்லாம்? ஏங்க அது வந்துங்க, அது வந்து எப்பா எதுக்கு இப்ப சும்மா அம்மாட்ட சத்தம் போடுறீங்க? அம்மா ஒன்றும் இதெல்லாம் கேட்க சொல்லல. நான் தான் அம்மாவை கூட்டிட்டு போனேன், நான் தான் கார் வாங்கி தர சொன்னேன். இப்போ அதுல என்ன பிரச்சனை? கார்த்திகா என்ன இதெல்லாம்? அவங்க கிட்ட ஒண்ணுமே வேணாம், உங்க பொண்ணு மட்டும் வேணும்னு சொல்லி தானே நிச்சயத்துல நிச்சயம் பண்ணோம். இப்ப திடுதிடுப்புன்னு போய் அவங்கள்ட்ட கார் வேணும் அப்பதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னா இதெல்லாம் நல்லாவாமா இருக்கு? எப்பா என்னப்பா ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னா நம்ம பெருத்தன்மைப்பா ஒண்ணு வேணான்னு சொல்றது. அவங்க ஏதாவது செய்யணும்ல. ஒண்ணு வேணான்னு சொன்னா அவங்களும் ஒண்ணும் இல்லாம ஓட்டி விட்டுறலான்னு பாக்குறாங்க போல. ஏக்கா தேவையில்லாம பேசாத, நீ சும்மா இருடா. எல்லாம் ஒன்னால வந்தது. நான் எம்புட்டோ நல்ல சம்மந்தம் பார்த்து வச்சேன், நீ எல்லாத்தையும் விட்டுட்டு இவதான் வேணும்னு நின்ன. இப்ப அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையும். நீ 1000 பொண்ணு பார்த்தாலும் முள்ள குணத்துக்கு ஈடாகுமா? ஆமா ஆமா போ. பணத்தை வச்சு என்ன பண்றது? பணம் இல்லையாடா பணம். கார்த்திகா நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. லட்சுமி அவ சொன்னா உனக்கு அறிவு எங்க போச்சு? இல்லைங்க நானும் சொன்னேன். ஆனா எப்பா அம்மாட்ட கத்தாதீங்க, நான் தான் அம்மாவை கூட்டிட்டு போனேன். நீங்க பாட்டுக்கு ஒண்ணு வேணா கல்யாணத்தை நடத்தலாங்கிறீங்க. ஏன் புகுந்த வீட்டுல ஆள் ஆளுக்கு 1000 கேள்வி கேட்கறாங்க. உன் தம்பிக்கு எப்படிப்பட்ட சாணத்துல சம்பந்தம் பண்றீங்க, என்ன ஏது, வரதட்சணை வாங்கலையா, ஏன் அவங்கள்ட்ட ஒண்ணும் இல்லையான்னு எல்லாரும் போட்டு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. அவங்களுக்குலாம் நான் தானே பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
உண்மையை சொல்லு, யார் வேணானா? அதுக்குன்னு இல்லாதவங்களை போட்டு இம்சை பண்ணா எப்படி? இல்லைன்னா மூணு பேரும் சோறு தின்னாமையா இருக்காங்க. கடனை உடனே வாங்கி தான் செய்யணும். கட்டிக்க போறவன் நானே ஒன்றும் எதிர்பார்க்கல, நீ எதுக்கு கேட்குற? கார்த்திகா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை சொல்லிட்டேன். உன் வீட்டில் கேட்டாங்கன்னா நீ தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு அங்கே கேட்குறாங்கன்னு போய் பொண்ணு வீட்டில் கேட்டிருக்க. அவங்க நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, எப்படியாவது செய்வாங்க. கார் வாங்குறதுல பெரிய விஷயம் பாருங்க. நம்ம வீட்டில் ஒன்றுக்கு 4 கார் நிற்கிது. ஒரு காரு என்ன ஒரு 20லேருந்து 25 லட்சம் அவ்வளோதானே? செய்யறது என்ன பெரிய விஷயமா? உனக்கு வேணா அது சின்ன விஷயமா இருக்கலாம், முல்லைக்கும் முல்லை வீட்டுக்கும் அது பெரிய விஷயம்தான். ஆமா, அதுங்களுக்கு பொறி கடை வாங்குறதே பெரிய விஷயமா தான் இருக்கும். எங்க இருந்துடா பிடிச்ச இவளை? ச்சே. அக்கா, இன்னொரு வாட்டி அவளை ஏதாவது சொன்னேன் அம்புட்டு தான். கார்த்திகா, தேவையில்லாம நீ எந்த விஷயத்தையும் தலையிடாத சொல்லிட்டேன். அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறோன்னு பொண்ணு வீட்டில் நம்மளை தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஓ, அப்ப ஆளாளுக்கு அவங்க மரியாதை தான் முக்கியம். அப்ப என் மரியாதை என் புகுந்த வீட்டில் உங்க யாருக்கும் முக்கியம் இல்லை, அப்படிதானே? நேற்று வந்த அந்த குடும்பம் உங்களுக்கு முக்கியம், ஆனா இந்த வீட்டில் பிறந்த பிள்ளை என் மரியாதையும் என் வாழ்க்கையும் உங்க யாருக்கும் முக்கியமா இல்லை, அப்படிதானே? நான் என் புகுந்த வீட்டு முன்னாடி தலை குனிஞ்சு நின்னா உங்களுக்கெல்லாம் பரவாயில்ல, அப்படிதானே? அம்மா கார்த்திகா, கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசுமா. ஏன் இம்பிட்டு கோவப்படுற? நீ கோவப்பட்டா நல்லா இருக்குமா சொல்லு? எப்பா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுப்பா. நான் இப்பயே தெளிவா சொல்லிட்டேன், உங்க பையன்டையும் சொல்லிடுங்க, கார் வாங்கி கொடுத்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும். இல்ல அப்படியே நாங்க கல்யாணம் நடத்துவோனீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். என்னால ஏன் புகுந்த வீட்டு முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க முடியாது. அதுக்கு நான் என் தம்பி கல்யாணத்துக்கு வராமையே இருக்கலாம். என்ன எனக்கு தம்பி இல்லை நினைச்சிட்டு போறேன், அம்புட்டு தான். நீங்களே முடிவெடுத்து சொல்லுங்க. நான் இந்த கல்யாணத்துக்கு வரதும் வராததும் உங்க கையில தான் இருக்கு. அவங்க கார் வாங்கி தர மாதிரி இருந்தா நான் கல்யாணத்துக்கு வருவேன். என்னால என் புகுந்த வீட்டில் அசிங்கப்பட முடியாது. இல்லைன்னா முன்னாடியே சொல்லிடுங்க, நானாவது அந்த பக்கம் வராம தலையை காட்டாம இருந்துக்குவேன். என் குடும்பத்துல யாரையும் கூப்பிட மாட்டேன். அம்புட்டு தான், நான் வரேன். கார்த்திகா நில்லு, நில்லுமா. ஏய் கோவப்படாதடி, நில்லு. அப்பா என்னப்பா அக்கா இப்படி சொல்லிட்டு போறா? என்ன சொல்றதுன்னே தெரியல. ச்சே, ஆனா உன் அக்கா கோவத்தை பத்தி உனக்கு தெரியும்ல, அவ சொன்னா சொன்னதுதான். நீ தான் ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணணும். எனக்கே என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ச்சே. சரி, என்ன இப்போ கார் வேணும், அப்பதான் அக்கா கல்யாணத்துக்கு வருவா. முல்லை வீட்லயும் கார் தரணும், அம்புட்டு தானே? இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன். இந்த பிரச்சனைக்கு இன்னையோட ஒரு முடிவு கட்டுறேன்.